Have a look at that. I wonder what the ratings will be around the
இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் டே மேட்ச்ல வந்து இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மேட்ச்ல வந்து இந்தியா 350 ரன்களை டார்கெட்டாக கொடுத்தது. சவுத் ஆப்பிரிக்கா விறுவிறுப்பாக இந்த மேட்சை ரொம்ப சீரியஸாகவே கொண்டு வந்தது. த்ரில் வெற்றியும் இந்தியா பெற்றது. அந்த அளவுக்கு தான் இந்த மேட்ச் சென்று கொண்டிருந்தது. இந்த மேட்ச்ல வந்து தொடர்ந்து இடையிடையே சவுத் ஆப்பிரிக்கா விக்கெட் விட்டாலும் ரன் ரேட்ல வந்து ரொம்ப லீடிங்ல இருந்துட்டே இருந்தாங்க. அதனால இந்த மேட்ச் யாருக்கு வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நமக்கு நினைச்சு கூட பார்க்க வேண்டிய அளவில் இந்த மேட்ச் போய்கொண்டே இருந்தது. கடைசி ஓவர் வரைக்கும் இந்த மேட்ச் போச்சு. ஆனா கடைசி ஓவருக்கு 18 ரன்கள் தேவைப்பட்ட போது தான் மேட்ச் இந்தியா கைவசமானது. சவுத் ஆப்பிரிக்காவும் 9 விக்கெட் இழந்ததுனால அது அந்த ஒரு ஓவர்ல லாஸ்ட் விக்கெட்டை இழந்தது சவுத் ஆப்பிரிக்கா. அதனால 333 ரன்கள் ஆல் அவுட் ஆயிட்டு இந்தியா அழகான அபாரமான 17 ரன்கள் வித்தியாசத்துல அபாரமான ஒரு வெற்றி ஃபர்ஸ்ட் ஒன்டேல வெற்றி பெற்றிருக்கிறது. டெஸ்ட்ல சவுத் ஆப்பிரிக்கா பதிலடி கொடுத்தது, ஒன்டேல இந்தியா பதிலடி கொடுக்குமா அப்படின்னு நமக்கு பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த மேட்ச் அப்படிதான் சீரியஸா போயிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.